இன்று முதல் தினமும் அமிர்த வேளையில் தனது முயற்சியின்படி தந்தையின் ஆசீர்வாதங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். தந்தையின் ஆசீர்வாதங்கள் என்ன? பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் தீவிர புருஷார்த்தி சொரூபத்தில் பார்க்க விரும்புகிறார். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் விஷயங்களின் வேலை வருவது. ஆனால் குழந்தைகள் உங்களுடைய வேலை தந்தையினுடைய உளப்பூர்வமான ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்வது. தினமும் அமிர்த வேளையில் தந்தையின் ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். முழு நாளும் அந்த மாதிரி அனுபவம் செய்யுங்கள். பாப்தாதா நமது பாதுகாப்பாளராகி கூடவே இருக்கிறார் மற்றும் தந்தையுடன் கூடவே இருப்பது என்றால் என்ன? தந்தை என்ன சொல்கிறாரோ, அமிர்த வேளை எந்த முரளி கேட்கிறீர்களோ அதில் அன்பு நினைவுகளின் கூடவே ஆசீர்வாதமும் உள்ளது. இன்று முதல்.